بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله وكفى، الصلاة والسلام على عباده الذين اصطفى، خصوصا على سيدنا محمد المصطفى وعلى آله وأصحابه أهل الصدق والوفاء. أما بعد، فقد قال تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. إنا عرضنا الأمانة على السماوات والأرض والجبال فأبين أن يحملنها وأشفقن منها وحملها الإنسان إنه كان ظلوما جهولا. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: يتبع المؤمن على الخلال كلها إلا الخيانة والكذب، أو كما قال عليه الصلاة والسلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني مرادي يا رسول الله. வல்லான் அல்லாஹுவை வாழ்த்தி, வல்லல் நபி கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றி, வாஞ்சிமிகு வலிமார்கள் பெரியோர்கள் ஆசிதனை நாடி எனதுரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய இஸ்லாமிய பெரியோர்களே, அன்பு சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய இஸ்லாமிய முகமனை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமையானவர்களே, இந்த உலகில் பல தீய குணங்கள் உள்ளன, தீய பழக்க வழக்கங்கள் உள்ளன, தீய விஷயங்கள் உள்ளன. நாம் அன்றாடம் பார்க்கக்கூடிய, மற்றவர்களிடத்தில் நாம் கவனிக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கு. நிறைய தீய குணங்கள், கொலை கொள்ளையிலிருந்து பெரிய பெரிய தீய குணங்களை ஆரம்பித்து புறம் பேசுவது, கோல் சொல்வது, திருடுவது, ஏமாற்றுவது என்று நிறைய குணங்கள் உள்ளன. எல்லா குணங்களை விட்டும் மனிதர்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும், குறிப்பாக இஸ்லாமியர்கள்.
ஒரு முஸ்லிம் எந்த விதமான தவறான விஷயங்களிலும் ஈடுபடக்கூடாது, தவறான வார்த்தை கூட பேசக்கூடாது என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். லா யகூனுல் முஃமினு ஃபாஹிஷன் வலா ஃபஹாஷா. ஒரு முஃமின் அசிங்கமான காரியங்கள் செய்ய மாட்டான், தவறான வார்த்தைகள் பேச மாட்டான். இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த தீய குணங்களிலேயே மிக மிக மோசமான குணம் இரண்டு என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எத்தனையோ தீய குணங்கள் இருந்தாலும் மிக மோசமான இரண்டு குணங்கள் உள்ளன, அவற்றை விட்டும் முஸ்லிம்கள் முழுமையாக தவிர்த்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. யத்பஉல் முஃமின அலல் குலாலி குல்லிஹா. எல்லா குணங்களுமே முக்மீனில் பதியும். ஒரு முக்மீன் இடத்தில் எந்த குணம் வேணா பதியலாம். பதியறாதான் என்ன அர்த்தம்? அவன் என்ன செய்யலாம்? பொய் சொல்லலாம் இல்லையா, தவறு செய்யலாம். எல்லா குணங்களும் பதியத்தான் செய்யும். யாருமே 100% நல்லவன் சொல்ல முடியாது. எல்லோரிடத்திலும் எல்லா தீய குணங்களும் அவ்வப்போது வந்துட்டு போகத்தான் செய்யும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் பெரிய பாவங்களை தவிர. சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாத்துக்கும் போகும். ஆனால் இந்த சின்ன விஷயங்கள்ல மிக மோசமான விஷயம், நான் ஏன் சின்ன பாவங்கள் சின்ன விஷயங்கள் சொல்றேன்னா, மக்களுடைய பார்வையில் இது பெரிய பாவமாக கருதுறதே கிடையாது. இது ஒரு பெரிய ஒரு பாவமாகவோ அல்லது அதுக்காண்டி தௌபா செய்யணும் அப்படின்னா யோசிக்கிறதே கிடையாது. ஒரு கொலை செஞ்சுட்டான் அப்படின்னா ஐயோ இவ்வளவு பெரிய பாவம் அப்படிமா. ஒரு கொள்ளை அடிச்சுட்டான் திருடிட்டான் அப்படின்னா பெரிய பாவமாச்சே, அல்லாஹ்விடத்தில் தண்டனை இருக்க, இஸ்லாமிய நாடாக இருந்தால் கை வெட்டப்பட வேண்டுமே, இப்படிலாம் சொல்லுவான். ஆனால் சாதாரணமாக கவனிக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு சொன்னா இரண்டு விஷயங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அல் ஹியானா வல் கதிப், மோசடி செய்வதும் பொய் பேசுவதும். இந்த இரண்டு விஷயங்களுமே சர்வசாதாரணமாக நம்முடைய சமுதாயத்தில் கடந்து செல்லப்படுகின்றன. யாருமே என்ன செய்யல, பெருசா அதை கவனம் செலுத்துறது இல்லை. பொய் தானே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. மோசடி தானே, ஏமாற்றுவது தானே, நாம் அமானிதத்திற்கு மாறு செய்வது தானே, நம்பகத்தன்மை இல்லாமல் இருக்கத்தானே செய்யறோம், அதை ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த அமானிதம் என்பது ஒரு மனிதனுக்கு மோசடி செய்யாமல் மற்றொரு மனிதனை ஏமாற்றாமல் இருப்பது என்பது ஈமானினுடைய அடிப்படை என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். லா ஈமான லிமன் லா அமானத லஹு. யாரிடத்தில் அமானிதத்தை பேணக்கூடிய அந்த நற்குணம் இல்லையோ. ஒருத்தன் உங்ககிட்ட ஒரு பொருளை ஒப்படைச்சா அந்த பொருளை அப்படியே திரும்ப ஒப்படைக்கணும்ன்ற குணம்தான் நம்பகத்தன்மை, அமானிதம். இந்த அமானிதம் மட்டும் இல்லை என்று சொன்னால் அவன் முஃமினே இல்லை என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பல நேரங்கள்ல ஹதீஸ்களை அறிவிக்கும் போது நிறைய விஷயங்களை சொல்லிட்டு அனஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய விஷயங்களை சொல்லுவாங்க. சொல்லி முடிக்கும் போது கடைசியா சொல்லக்கூடிய வார்த்தை லா ஈமான லிமன் லா அமானத லஹு.
அமானிதத்தை பேணாதவனுக்கு ஈமான் கிடையாது என்று சொல்லுவார்கள். அப்போ முக்மீன் நீங்க சொல்லிக்கிட்டீங்கன்னா உங்களுடைய அடிப்படை குணமாக அமானிதத்தை பேணுவது இருக்க வேண்டும். மிக மிக ஒரு முக்கியமான குணம். இந்த குணத்தை பத்தி அல்லாஹ் சொல்ற அமானிதத்தை பத்தி, இன்னா அரதுனல் அமானத அலஸ் சமாவாதி வல் அர்தி வல் ஜிபாலி ஃபஅபைன அன் யஹ்மில்லஹா. இந்த அமானிதம் என்னும் மிகப்பெரிய பொறுப்பை நாங்கள் வானங்களிடத்தில் ஒப்படைத்தோம், பூமியிடத்தில் ஒப்படைத்தோம், மலைகளிடத்தில் ஒப்படைக்கும் போது அந்த விஷயங்கள் எல்லாம் ஃபஅபைன அன் யஹ்மில்லஹா, சுமந்து கொள்ள முடியாது என்று மறுத்து விட்டன. வானம் மறுத்துருச்சு, பூமி மறுத்துருச்சு, மலைகள் எல்லாம் மறுத்து விட்டன. வஅஷ்ஃபக்ன மின்ஹா, அதெல்லாம் என்ன செஞ்சுச்சு? பயந்துச்சு, எங்கே அந்த அமானிதத்தை பேண முடியாதோ அப்படின்னு. வஹமலஹல் இன்சான், மனிதன் நமது சுமந்து கொண்டான். இன்னஹு கான ஸலூமன் ஜஹூலா, அவன் மிகப்பெரிய அநியாயக்காரன், மிகப்பெரிய மடையன் என்று சொல்கிறான் அல்லாஹ். சாதாரண வார்த்தையை அல்லாஹ் சொல்லல. லாலிம் அப்படின்னா அநியாயக்காரன், லலூம் அப்படின்னா மிகப்பெரிய அநியாயக்காரன், ஜாஹில்னா மடையன், ஜஹூல்னா மாங்கா மடையன் வச்சுக்கலாம். மனிதனை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான் மிகப்பெரிய மடையன் அவன், மிகப்பெரிய அநியாயக்காரன். ஏன் என்று சொன்னால் அமானிதத்தை பெற்றுக்கொண்டான், ஆனால் அவன் அதை சரியான முறையில் பேணுவது கிடையாது. ஒரு சிங்கம், ரெண்டு சிங்கம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சிங்கம் இன்னொரு சிங்கத்திட்ட வேட்டையாடிய ஒரு ஆட்டை கொடுத்து பத்திரமா வச்சுக்கோங்க, நான் கொஞ்ச நேரம் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து அந்த ஆடு இருக்குமா? அந்த சிங்கம் சாப்பிட்ரும். ஏனென்றால் மிருகம், அது மிருகத்திற்கு நம்பகத்தன்மையெல்லாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஆனால் அதே ஒரு மனிதனிடத்தில் இந்தாங்க இதை கொஞ்சம் பார்த்துக்குங்க போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னா அவன் பத்திரமா வச்சுக்கணும். அதிலே மோசடி செய்யக்கூடாது. ரொம்ப ரொம்ப முக்கியமானது இது. ஒருவேளை ஒரு மனிதன் சிங்கம் செய்வது போன்று மோசடி செய்தால் அவனுக்கும் அந்த மிருகத்திற்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? சாதாரணமா பார்த்தா சாதாரண விஷயம் இது. நம்ம ரயில் பயணங்கள்ல பார்க்கலாம், அல்லது பஸ் ஸ்டாண்ட்ல பார்க்கலாம். கொஞ்சம் இந்த பெட்டியை பார்த்துக்கங்களேன், பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லுவாங்க. பத்திரமா நம்ம வச்சிருப்போம் இல்லையா? ட்ரெயின்ல கூட போகும்போது இதை கொஞ்சம் பார்த்துக்கங்களேன், இந்த போயிட்டு வந்துடுறேன் அப்படிம்பாங்க, நம்ம வச்சுப்போம். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம்தான். ஆனால் அமானிதம் என்பது இங்கே தான் ஆரம்பிக்குது. அந்த பெட்டிக்குள் என்ன பொருள் இருக்குன்னு தெரியாத வரைக்கும் பிரச்சனை இல்லை. ஒருவேளை அந்த பெட்டிக்குள்ள ஒரு 10 லட்ச ரூபா காசு இருக்குன்னு சொன்னா மனித மனம் என்ன சொல்லும்? பரவாயில்லையே 10 லட்ச ரூபா இருக்கு, கட்டிட்டு ஓடிடலாம் அப்படின்னு தான் பார்க்கும். அது மோசமான குணம். அதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுமையான முறையில் கண்டித்துள்ளார்கள். அல்லாஹ் அந்த அமானியத்தை மோசடி செய்வதற்கு மிகப்பெரிய தண்டனையை தயார் செய்து வைத்துள்ளார்.
ஒரு மனிதன் எல்லா நிலைகளும் அமானிதத்தை பாதுகாக்க வேண்டும். நான் சாதாரணமா சொன்ன ஒரு பயணத்துல சக பயணியுடைய பொருளை பாதுகாத்துக் கொள்வது, இந்த அமானிதம் என்பது உங்களுடைய வாழ்வில் எல்லாமே அமானிதம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஇயத்திஹி. உங்களில் ஒவ்வொருவருமே பொறுப்பாளி. நம்ம எல்லாருமே அமானிதத்தை பேண வேண்டும். என்ன அமானிதம்? நம் உயிரே ஒரு அமானிதம், நம்முடைய உயிர் ஒரு அமானிதம், நம்மிடத்தில் கொடுக்கப்பட்ட குடும்பம் ஒரு அமானிதம், நம்முடைய மனைவி, மக்கள், நம்முடைய வேலை, நமக்கு என்னென்னலாம் வழங்கப்பட்டிருக்கோ அதுல மோசடி செய்யாம இருக்கிறது, அதை சரியான முறையில் பேணுவதுதான் அமானிதத்தை பாதுகாப்பது. யார் ஒருவர் அந்த அமானிதத்தை பாதுகாக்கவில்லையோ அவர் எவ்வளவு பெரிய நன்மை செய்தாலும் அதை சரிகட்ட முடியவே முடியாது. மரணத்திலே மிகச்சிறந்த மரணம் இறைவனுடைய பாதையில் போராடி மரணிப்பது என்று சொல்வார்கள். அல் ஜிஹாது ஃபீ சபீலில்லா வல் கத்லு ஃபீ சபீலில்லா. அல்லாஹ்வுடைய பாதையில் போராடி அல்லாஹ்வின் பாதையில் கொலை செய்யப்படுவது என்பது மிகப்பெரிய அந்தஸ்திற்குரிய ஒரு மரணம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல் கத்லு ஃபீ சபீலில்லாஹி யுகஃபிரு துனூப குல்லஹா இல்லல் அமானா. அல்லாஹ்வுடைய பாதையில் உயிரை துறப்பது என்பது எல்லா பாவங்களுக்கும் பரிகாரம் ஆயிரும். நீங்க என்ன பாவம் செஞ்சிருந்தாலும் சரி, அந்த பாவங்களுக்கெல்லாம் பரிகாரமாகிவிடும் எது? அல்லாஹ்வுடைய பாதையில நீங்க மரணிப்பது. ஆனால் அமானியத்தை மோசடி செய்தால் அதை சரிகட்ட முடியாது. நீங்க கொலை பண்ணி இருக்கலாம், அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்லது மது அருந்தி இருக்கலாம், அல்லாஹ் பாதுகாக்கணும். பெரிய பெரிய பாவங்களையும் செய்திருந்தால் கூட அல்லாஹ்வுடைய பாதையில் மரணிக்கும் போது அந்த பாவங்களுக்கெல்லாம் பரிகாரம், அந்த பாவங்களுக்கெல்லாம் மன்னிப்பு கிடைக்கும். ஆனால் அமானியத்தை மோசடி செய்தால் அதற்கு மன்னிப்பு கிடையாது என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்துல்லாஹ் பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. இந்த ஹதீஸுடைய தொடர்ச்சி அப்படியே வருது. மறுமையிலே மனிதன் கொண்டு வரப்படுவான். யு'தா பில் ஆப்தி யௌமல் கியாமா வ இன் குதில ஃபீ சபீலில்லாஹ். அல்லாஹ்வுடைய பாதையில கொலை செய்யப்பட்ட அந்த மனிதன், அல்லாஹ்வுடைய பாதையில் உயிர் நீத்த அந்த ஷஹீது கொண்டு வரப்படுவான். ஆனால் உலகத்தில் அமானிதத்தை மோசடி செய்ததின் காரணமாக அந்த அமானிதம் என்பது ஒரு வடிவுல, ஒரு பெரிய ஒரு மூட்டை மாதிரி ஒரு பெரிய வடிவத்தில் அவனிடத்தில் கொடுக்கப்படும். அவன் கேட்பான், அவன்கிட்ட சொல்லப்படும், அமானத்துக்கு நீ எதை சரியான முறையில பாதுகாக்கவில்லையோ, அமானியத்தை மோசடி செய்தாயோ அதுதான் இது அப்படின்னு. உடனே அவன் சொல்லுவான், ஐ ரப் கைஃப் வகத் தஹபத்தி துன்யா. இறைவா, நான் உலகத்தை விட்டு வந்துட்டேனே, உலகத்தில் செய்த ஒரு பாவம், உலகத்தில் நான் பேணாத ஒரு அமானிதம் இன்னைக்கு வரைக்கும் எதுக்கு ஒரு மூட்டையா ஒரு வடிவத்துல உருவத்துல கொண்டு வந்து என்கிட்ட கொடுக்கிற? ஆனால் அவனிடத்தில் சொல்லப்படும், இன்தலிகு பிஹி இலா ஹாவியா, நரகத்திற்கு கொண்டு செல்லப்படுங்கள் அப்படின்னு இழுத்து கொண்டு போவார்கள். எதை? இந்த அமானிதத்தை அவன் தோல்ல வைச்சு அவன் என்ன செய்வான்? கொண்டு வரப்படும், அப்படியே இழுத்து கொண்டு வரப்படுவான். எவ்வளவோ சிரமப்படுவான், ஆனால் முடியாது. அவன் நிலை தடுமாறுவான், அப்படியே நரகத்தில் அந்த ஹாவியா என்ற நரகத்தில் விழுவான் என்று ஒரு நீளமான ஹதீஸ், நிரந்தரமாக அதில் இருப்பான் வருது. இப்ப யோசிச்சு பாருங்க, சாதாரண பாவங்கள் எல்லாம் இறைவன் மன்னித்து விடுவான். நான் திரும்ப திரும்ப சாதாரணம் சொல்றது மற்ற பாவங்கள். ஆனால் அமானியத்தை மோசடி செய்து என்பது மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம். ஒரு ஹதீஸ்ல நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மூன்று மனிதர்கள் குகைக்குள் மாட்டிக்கொள்வார்கள். அந்த குகைக்குள் மாட்டிக்கொண்ட ஒரு மனிதர் அவர் சொல்லுவார், இறைவா, ஒரு முறை என்னிடத்தில் ஒரு மனிதர் வேலை கேட்டு வந்தார், அவருக்கு நான் வேலையும் கொடுத்தேன். வேலையும் கொடுத்து கூலி கொடுக்கிறதுக்கு முன்னாடி அவர் போயிட்டார். அவர் என்ன செஞ்சாரு? கூலி கொடுப்பதற்கு முன்னாடியே போயிட்டாரு. ஆனால் அவருடைய கூலியை நான் பத்திரமாக எடுத்து வைத்திருந்தேன். எவ்வளவு இருக்க போது கூலி? அவள் வேலை செய்ததற்கான கூலியை பத்திரமாக நான் எடுத்து வச்சிருந்தேன். அவர் வரல. நான் என்ன செஞ்சேன்னா அந்த கூலியை வேறு ஒரு வியாபாரத்தில் போட்டேன். அதை வச்சு என்ன செஞ்சேன்? ஒரு ஆடு வாங்கினேன். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஆடு என்பது பல்கி பெருகியது, ஒரு ஆட்டு மந்தையாவே ஆயிடுச்சு. ரொம்ப நாள் கழித்து கூலி வாங்காம போனாரு அந்த ஆளு, அவர் வந்தார். வந்தப்ப அவர் வந்து கேட்டாரு, அன்னைக்கு கூலி வாங்காம போயிட்டேன், அந்த கூலியை கொடுத்துருங்க அப்படின்னு. நான் சொன்னேன், இந்த ஆட்டு மந்தையே உன்னுடையதுதான், இதுதான் உன்னுடைய கூலின்னு சொல்லும் போது அந்த மனிதர், விளையாடாதீங்க, நான் வேலை செய்ததுக்கு மட்டும் கூலியை கொடுங்கன்னு கேட்டாரு. இல்ல, நீ வேலை செய்த பணத்தை வைத்துதான் நீ இவ்வளவு பெரிய ஆட்டம் வந்து உருவாச்சு, நீ இதை எடுத்துட்டு போன்னு சொன்ன. அவர் சந்தோஷமா எடுத்துட்டு போனாரு. நான் செய்த அந்த நன்மைக்காக வேண்டி இந்த குகையினுடைய வாசலை இறைவா திறந்து வை அப்படின்னு துவா செய்வார். அந்த குகையினுடைய வாசலும் திறக்கும் என்பது நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அப்ப ஒரே ஒரு அமானிதம் என்பது நம்முடைய இக்கட்டான சூழ்நிலையில கூட அல்லாஹு தஆலா அதை கொண்டு நம்மை பாதுகாப்பான். இப்ப அமானிதத்துல ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்றத ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் மிக மிக கவனமா இருந்தாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மிகப்பெரிய கலீஃபா, உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். உலகத்தினுடைய மிகச்சிறந்த தலைவர்கள் ஒருவராக போற்றப்படக்கூடிய உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லவ் கான நபிய்யும் பஅதி லகான உமர் என்று சொன்னார்கள். எனக்கு பின்னால் ஒரு நபி வரவேண்டியது என்று இருந்தால் நபி கிடையாது, ஒருவேளை நபி ஒருத்தர் வரணும்னு இருந்தா அது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களாத்தான் இருக்கும்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு மிக நீதமாக நேர்மையாக ஆட்சி செய்தவர்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அவங்க எந்த அளவுக்குன்னா தன்னுடைய ஆட்சியில் ஒரு சின்ன குறை கூட நிகழக்கூடாது என்று மிக கவனமாக இருந்தவர்கள். ஈராக்குல, அதாவது இவங்க மதீனால இருக்காங்க, ஈராக்குல டைகிரிஸ் நதியில ஒரு நாய் தாகத்தால் இறந்து போச்சுன்னா கூட அதற்கும் நான் தான் பொறுப்புன்னு சொன்னாங்க. ஒரு நாட்டினுடைய அரசன் எங்கோ நடக்கக்கூடிய ஒரு நாய் இறப்பதற்கு கூட நான் பொறுப்பு அப்படின்ற ஒரு கவனமும் ஒரு அக்கறையும் அந்த அரசரிடத்தில் இருந்தது. கலீஃபா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு தடவை வெளிநாட்டுக்கு போறாங்க. வெளிநாட்டுனா ஜெருசலேம் போறாங்க. அந்த ஜெருசலேத்தினுடைய பாதிரிகள் வந்து கண்டிப்பா உமர் ரலியல்லாஹு தஆலா வரணும்னு சொன்னதுனால போயிட்டு திரும்ப வராங்க. வரும்பொழுது ஊருக்குள்ள வராங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய உருவம் எல்லாருக்கும் தெரியாது. அப்ப திரும்ப அந்த மதீனா மாநகர்ல போயிட்டு இருக்கும்போது ஒரு வயதான பெண்மணி இருக்காங்க. இப்ப அவங்க கிட்ட போய் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கேக்குறாங்க. கேட்கும்போது, என்னம்மா நல்லா இருக்கீங்களா, உங்க ஜனாதிபதி நல்லா பாத்துக்கிறாரா அப்படின்னு கேட்கிறாங்க. உடனே அந்த அம்மா சொல்றாங்க, எல்லாம் நல்லதுதான், லா ஜஸாஹுல்லாஹு அன்னி கைரா, அவர் நல்லதுதான் செய்யறாரு, ஆனால் எனக்கு எதையுமே செய்யல, நான் ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்கேன். அவர் ஆட்சி பொறுப்பை ஏற்றதிலிருந்து எனக்கு ஒரு சின்ன உதவி கூட செய்ததில்லை. உடனே உமர் ரலியல்லாஹு கேட்டாங்க, எம்மா நீ இந்த குடிசையில இருக்கிறது உமருக்கு எப்படி தெரியும்? நீங்கள் சிரமப்படுவது கஷ்டப்படுவது ஹலீஃபாவுக்கு எப்படி தெரிய முடியும் அப்படின்னு கேட்கும்போது அந்த பெண்மணி சொன்னாங்க, சுப்ஹானல்லாஹ் வல்லாஹி மா ஸனன்து அஹதன் யுவல்லி அலன் நாஸ் வலா யத்ரி மா பைன மஷ்ரிகிஹா வ மக்ரிபிஹா. மனிதர்கள் மக்களை ஆட்சி செய்யக்கூடிய ஒரு அரசனுக்கு நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுடைய நிலைமை தெரியல அப்படின்னா நான் என்ன செய்ய முடியும்? நான் அப்படி நினைச்சு பார்க்கவே இல்லை. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த ஆட்சியில் கண்டிப்பா, அதாவது அவருடைய ஆட்சியில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுடைய நிலைமையும் தெரிஞ்சுதான் இருக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வருத்தப்பட்டு சொன்னாங்க, என்ன நீங்க மன்னிச்சிடுங்க, நான் தான் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அப்படின்னு சொல்லிட்டு உடனே அங்கே என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, நான் உனக்கு செய்த அநியாயத்திற்கு, அதாவது அந்த அநியாயம் செய்யல, உங்களுடைய அமானிதத்தை சரியான முறையில் பேணவில்லை, நீங்கள் சிரமப்பட்டு இருக்கீங்க, இது எனக்கு தெரியாம போச்சு அப்படின்னு சொல்லி உடனே என்ன பண்ணாங்க அப்படின்னா அருகே வந்த அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மற்றும் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க கிட்ட சாட்சியா வச்சு ஒரு கடிதம் எழுதி, கடிதம் எழுத பேப்பர் கிடைக்கல, துணியை கிழிச்சு அவர்களுடைய ஆடையை கிழித்து அதில் எழுதி கொடுத்தார்களாம். இந்த அம்மாவுடைய நம்பிக்கைக்கு மோசடியா நான் நடந்துட்டேன், அதற்கு பகரமாக 25 தீனார் கொடுக்கிறேன், இது போன்று இனிமேல் நடக்காமல் நான் பார்த்து கொள்ள வேண்டும், மறுமையிலே இதை வைத்து நீங்கள் குற்றம் பிடிக்காமல் இருக்கணும்னு சொன்னாங்களாம். ஒரு கலீஃபா நீ என்ன என்ன கேட்கறது அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. தன்னுடைய பதவி என்பது ஒரு அமானிதம் என்பதை சரியான முறையில் அவர்கள் உணர்ந்தார்கள். தன் மக்கள் தன் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையை கடுமையான முறையில் முழுமையான முறையில் பூர்த்தி செய்ய வேண்டும் என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நினைத்தார்கள். அதனால தான் என்ன செஞ்சாங்க, அது போன்ற ஒரு செயலை செஞ்சாங்க. நம்மிடத்திலே அல்லாஹு தாலா இந்த அமானிதத்தை நாம் ஆலமுல் அர்வாஹில் இருக்கும் போதே கேட்டு வாங்கிட்டான். وَإِذَا أَخَذَ رَبُّكَ مِنْ بَنِي آدَمَ مِنْ ظُهُورِهِمْ ذُرِّيَّتَهُمْ وَأَشْهَدَهُمْ عَلَى أَنفُسِهِمْ. நம்மளை எல்லாம் படைச்சிட்டு ஆலமுல் அர்வாஹ்னு சொல்லக்கூடிய நம்ம ரூஹங்கள்ட்ட அல்லாஹ் என்ன செஞ்சான், ஒரு ஒப்பந்தத்தை வாங்கினா. அலஸ்து பிரப்பிக்கும், நான் உங்களுடைய இறைவன் இல்லையா அப்படின்னு கேட்கும்போது நாம் எல்லாம் என்ன செஞ்சோம்? காலு பலா ஷஹீதுனா, நாங்கள் சாட்சி சொல்கிறோம் நீதான் எங்களுடைய இறைவன் என்று சொன்னோம். ஆனால் இந்த உலகத்தில் வந்த பின்னால் அல்லாஹ்வுக்கும் அவன் சொன்ன கட்டளைகளை நமக்கு கொண்டு வந்த ரசூலுக்கும் நாம் சரியான முறையில் இருக்கோமா அப்படின்னு கேட்டா பெரிய கொஸ்டின் மார்க் தான். அல்லாஹ் சொல்றான், லா தகூனுல்லாஹ வர் ரசூல வ தகூனு அமானாத்திக்கும் வ அன்தும் தஅலமூன். அல்லாஹ் அந்த வார்த்தை எப்படி சொல்றான்? லா தகூனுல்லாஹ வர் ரசூல், அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் மோசடி செய்யாதீர்கள், அவங்களை ஏமாத்தாதீங்க. வ தகூனு அமானாத்திக்கும், உங்களுடைய அமானத்துகளை நீ மோசடி செய்யாதீங்க, ஏமாற்றாதீங்க. இப்ப எல்லாமே அமானிதம் என்பதை நாம் உணர வேண்டும். நான் தான் ஆரம்பத்துல சொன்ன எல்லா விஷயங்களும் அமானிதம், உயிரே ஒரு அமானிதம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகா சொல்றாங்க, அஸ்ஸலாத்து அமானா, தொழுகை என்பது ஒரு அமானிதம். வல் உதுஉ அமானா, உது செய்வதும் ஒரு அமானிதம். வல் வஸ்னு அமானா, வல் கைலு அமானா. நம்ம நிறுத்தி, அதாவது தராசுல வச்சு அளவு போட்டு பொருட்களை விற்கிறோம் இல்ல, அதுவும் அமானிதம். நீங்க அதாவது லிக்யூடா நம்ம இந்த வந்து தண்ணி ஊத்துறோம் இல்லையா, தண்ணியில ஆரம்பிச்சு என்னென்னலாம் வந்து லிக்யூடா விற்கிறோமோ, திரவ பொருளா விற்கிறோமோ அதுவும் அமானிதம். இந்த அமானிதத்தை நீங்கள் சரியான முறையில் பேண வேண்டும். ஏனென்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு போனதுக்கு பின்னால் முதல் முதலாக இறக்கப்பட்ட வசனம் என்ன தெரியுமா? இறக்கப்பட்ட அத்தியாயம் என்ன தெரியுமா? வைலுல் லில் முத்தஃபிஃபீன், யார் அளவு நிறுவையில் மோசடி செய்கிறார்களோ அவர்களுக்கு நரகம் என்று அல்லாஹ் சொல்கிறான். இப்ப எல்லா நேரங்களிலும் நம்முடைய வாழ்க்கையில தொழுகையிலிருந்து, உது செய்வதிலிருந்து, நம்முடைய அமல்களிலிருந்து, நம்முடைய மனைவி, பிள்ளைகள், குடும்பம், இப்படி எல்லா நிலைகளிலும் அமானிதத்தை நீங்கள் பேணி பாதுகாத்தே ஆக வேண்டும். அப்படி பேணி பாதுகாக்கலைன்னா எவ்வளவு பெரிய ஒரு குற்றம் நாம் இழைத்தவர்களாக இருப்போம் அப்படின்றத யோசிச்சு பாருங்க. இந்த நம்பகத்தன்மை என்பதை ரொம்ப கவனமா இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லிக் கொடுக்குது. ஒரு தந்தையாக, ஒரு மகனாக, ஏன் ஒரு வியாபாரியாக, ஒரு ஆசிரியராக, ஒரு தலைவராக, எல்லா நிலைகளிலும் அமானிதத்தை நீங்கள் பேணாத வரையில் நீங்கள் முழுமையான முஃமினாக ஆக முடியாது. அதான் உணர்ந்துக்கணும். இன்னைக்கு பிரச்சனை என்ன அப்படின்னா, இன்றைய காலத்துல மிகப்பெரிய பஞ்சமே நம்பகத்தன்மை இல்லாமல் போனதுதான். யாரையுமே நம்ப முடியறது இல்லை, யாரையுமே நம்ப முடியறது இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் முஸ்தஷார் முஅ்தமனுன். ஒரு ஆள் வந்து உங்ககிட்ட ஆலோசனை கேட்டாருன்னா அந்த ஆலோசனை சரியான ஆலோசனை கொடுக்கணும். இப்ப ஆலோசனை செய்யப்படுபவர் நம்பகத்தன்மை உடையவராக இருக்கணும். ஒரு கடை விலைக்கு வருது, ஃப்ரெண்டுகிட்ட போய் கேட்கிறோம், இது போல ஒரு கடை விலைக்கு வருது வாங்கலாமாப்பா அப்படின்னா அவர் மனசுக்குள்ள ஒரு ஆசை, நான் வாங்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், இவன் வரானே, அப்ப என்ன செய்யலாம், கட் பண்ணி விட்டுடலாம். எப்படி அப்பா அது கடையெல்லாம் வியாபாரம்லாம் நடக்காதுப்பா, சரியில்லை இடம் அப்படின்னு சொல்லிடுவாரு. கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தா அவரே வாங்கியிருப்பாரு. திருமண உறவுகள்ல பார்க்கலாம், ஒரு பொண்ணு அல்லது மாப்பிள்ளை பார்க்கும்போது சில பேர் ஏமாத்துறாங்க. இப்படி எல்லா நிலைகளிலும் இந்த நம்பகத்தன்மை என்பது குறைஞ்சிக்கிட்டே போயிட்டு இருக்கு. வஷாவிருஹும் ஃபில் அம்ர் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். எல்லா நிலைகளிலும் அவங்க என்ன செய்யுங்க, ஆலோசனை செய்யுங்கள், அடுத்த வருடத்தில் உங்களுடைய ஐடியாவை கேளுங்க. ஆனால் ஐடியா கொடுக்கக்கூடியவன் நம்பகத்தன்மையோடு இருக்கணும். இப்ப இந்த சின்ன விஷயம் தானே, நம்ம என்ன நினைப்போம், சரி நம்ம வியாபாரத்துக்கு தானே, நம்ம பொய் சொல்லலையே, உண்மையை மறைச்ச அப்படின்லாம் சமாளிக்கலாம். ஆனால் மறுமையில் இந்த அமானியத்தை மோசடி செய்வதற்கு மிகப்பெரிய தண்டனை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் அப்படின்றத நம்ம உறுதியா புரிஞ்சுக்கணும். ஆக அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது போன்று ஒரு முஃமின் எவ்வளவு பெரிய தவறு வேணாலும் செய்யலாம், செய்யலாம்னா செய்யணும்னு அவசியம் இல்லை, அர்த்தம் அல்ல, அப்படி அர்த்தம் அல்ல. ஆனால் இந்த ரெண்டு விஷயங்களையும், பொய்யையும் மோசடியும் எக்காலத்திலும் செய்யக்கூடாது. குறிப்பாக அமானிதத்திற்கு மோசடி செய்வது, நம்பகத்தன்மை இல்லாமல் இருப்பது என்பது அல்லாஹ்விடத்தில் தண்டனை வாங்கி கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு குற்றம் என்பதை இஸ்லாமிய சமுதாயம் உணர வேண்டும். குறிப்பாக தற்கால இஸ்லாமிய சமுதாயம் எப்பொழுது அமானிதத்தை பேண ஆரம்பிக்கிறதோ, நம்பகத்தன்மையோடு நடக்க ஆரம்பிக்கிறதோ, நிச்சயமாக நம்மை ஆளக்கூடியவர்களும் நம்முடைய தலைவர்களும் நம்முடைய வழிகாட்டிகளும் நிச்சயமாக நம்பகத்தன்மையோடு இருப்பார்கள். அல்லாஹு தாலா அப்படி அமானியத்தை பேணக்கூடிய சரியான முறையில் வாழக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக என்று வேண்டி விரும்பி துவா செய்தவனாக என்னுடைய உரையை முடிக்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.